ராகுல் கையில் இருந்த வெறும் காகிதத்தை தரையில் போட்டுவிட்டு மெதுவாக தனது மூச்சை சீர் செய்தான். காபி கடையில் நடந்தது சாதாரணமல்ல. அதில் ஒரு மர்மம் இருந்தது. நான் நேரமல்ல, முடிவு. அந்த வார்த்தைகள் தலையிலிருந்து அகலவில்லை. அடுத்த நாள் காலை 8:30 ராகுல் மீண்டும் அந்த காபி கடைக்கு சென்றான். அங்கு காவல்துறை அதிகாரிகள் விசாரணையில் இருந்தனர். அதிகாரி விஷால் ராகுலை பார்த்தவுடன், நீங்கள்தான் ராகுல், புதுமுக அதிகாரி இல்லையா என்று கேட்டார். ஆமாம், நேற்று நான் தான் இங்கே வந்தேன். சில விசித்திரமான விஷயங்கள் கண்டேன் என்று ராகுல் பதிலளித்தான். விஷால் சிரித்துக்கொண்டு, அந்த வீடியோவை பற்றிதானே? அது எங்கள் கண்ணிலும் பட்டது. சிசிடிவி பார்த்தீங்களா? 10:45க்கு நேரம் தாண்டிச் சென்றது என்றார். ஆமாம், அது எப்படி சாத்தியம் என்று ராகுல் கேள்வி எழுப்பினான். நாம் அதற்கான காரணத்தை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் அதே காப்பி கடையில் 5 வருடங்களுக்கு முன்பு இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்றார் விஷால். புரியாததொரு மௌனம். என்ன சம்பவம் என்று ராகுலின் கண்கள் விரிந்தது. அந்த சமயத்தில் ஒரே நேரத்தில் 3 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களை குறித்து இதுவரை எதுவும் தெரியவில்லை என்றார் விஷால். அதே நேரத்தில் காஃபி கடையின் ஓரத்தில் ஓரிடத்தில் பழமையான கடிகாரமானது இரவு 10:45 மணிக்கு தன்னிச்சையாக நிற்கிறது. விசித்திரமான மர்மங்கள். அந்த கடிகாரத்தின் பின்புறம் சென்று பார்த்த ராகுல் ஒரு புதிர்மிகு முத்திரையை கண்டான். அதன் கீழே எழுதியிருந்தது, நேரமில்லாதவர்கள் கண்டிப்பாக திரும்பி வருவார்கள். இன்னும் தொடரும். தொடர்ந்து இருங்கள். எபிசோடு 4, காணாமல் போனவர்கள். விரைவில்.